நான் சொல்ல போற விஷயம் கேக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா நீங்க உண்மையா ஆசைப்படுற ஒரு விஷயத்தை அடையறதுக்கான வழி நீங்க நினைக்கிற வழியா இருக்காது. எப்பவாவது இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க ஒரு விஷயத்தை எவ்ளோ அதிகமா வேணும் வேணும்னு துரத்துறீங்களோ, அந்த விஷயம் உங்களை விட்டு அவ்ளோ தூரம் விலகி போற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? அது ஒரு உறவா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், அல்லது நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இந்த வீடியோல நான் ரொம்ப முன்னாடியே கத்துக்கிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு நினைக்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன். வாங்க, இது எப்படின்னு நான் சொல்றேன். ஒரு காலத்துல நான் எல்லாத்துக்கும் ஓவரா யோசிப்பேன். சின்ன சின்ன முடிவு, சின்ன சின்ன செயல் எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்குவேன். நான் நினைச்சேன், நாம ஒரு விஷயத்த ரொம்ப சரியா தப்பே இல்லாம செய்யணும், மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பார்த்து பார்த்து செஞ்சா நம்ம பெரிய ஆளா ஜெயிச்சிடலாம்னு. ஆனா உண்மை என்னன்னா, அப்படி நான் எல்லாத்துக்கும் மேல அதிகமா அக்கறை காட்டினதுதான் என்ன முன்னாடி போக விடாம தடுத்துச்சு. அப்புறம் என் வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சேன். அந்த மாற்றம் எனக்குள்ள பெரிய தன்னம்பிக்கைய கொடுத்துச்சு. ஒரு ஐடியா மனசுல வரதுக்கும் அதை யோசிச்சுக்கிட்டே இல்லாம உடனே செயல்ல இறங்குறதுக்கும் அந்த மாற்றம் தான் காரணம். நான் என்ன செஞ்சேன்னா, நான் ரொம்ப பாலிஷ்டா தெரியணும்னு கவலைப்படுறத விட்டுட்டேன். எல்லாத்தையும் 100% தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு கவலைப்படுறத விட்டுட்டேன். மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு கவலைப்படுறத விட்டுட்டேன். உண்மைய சொல்லணும்னா, இந்த ஒரு விஷயமே என் வாழ்க்கையே மாத்திடுச்சு. நம்மில் பல பேர் செய்யற பெரிய தப்பு என்ன தெரியுமா? நாம ஒரு விஷயத்த மேல ரொம்ப அக்கறையா இருந்தா அது தானா நடந்துடும்னு நினைக்கிறோம். ரொம்ப ஆழமா ஆசைப்பட்டா அது கிடைச்சிரும்னு நம்புறோம். சோஷியல் மீடியால எல்லாம் சொல்லுவாங்கல்ல, மூச்சு விடுற அளவுக்கு ஆசைப்படு, கடுமையா உழைன்னு. பாருங்க, அலட்சியம் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்க ஆசைக்காக நீங்க உழைக்க கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க வேலைய உங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செய்யுங்க. இது ஒரு செடி வளர்க்குற மாதிரி. யோசிச்சு பாருங்க. ஒரு விதைய நட்டுட்டு அது வேகமா வளரணும்னு நீங்க அதை பிடிச்சு இழுக்க முடியாது. சீக்கிரம் பூ பூக்கணும்னு பதட்டப்பட்டா அது வளராது. உங்க வேலை என்ன? நல்ல மண்ணை தயார் பண்ணணும், விதைய நடணும், தினமும் சரியா தண்ணி ஊத்தணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்க அதை அதன் போக்குல விடணும். அது டும்முனான நேரத்துல தானா முளைச்சு வளர்ந்து பூ பூக்கும். வாழ்க்கையும் அப்படிதான். உங்க வேலையை சரியா செஞ்சுட்டு ரிசல்ட்ட பத்தி கவலைப்படாம இருந்தா நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நடக்கும். சில சமயம் இதுக்கு நேர்மாறா நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு புது வேலைக்காக ரொம்ப ஆவலா பதட்டமா இருக்கும்போது இன்டர்வியூல உங்க தன்னம்பிக்கை குறைஞ்சு போற மாதிரி தெரியலாம். பதட்டத்துல சரியா பேச முடியாம அந்த வேலை கிடைக்காம கூட போயிடலாம்.
ஒரு உறவுல ஒருத்தரை ரொம்ப விரட்டி விரட்டி பின்தொடரும் போது நீங்க அவங்க மேல காட்டுற அதிகப்படியான அக்கறை அவங்கள பயமுறுத்தி உங்களை விட்டு விலகி போக வச்சிடும். நீங்க ஜெயிக்கணும், பெரிய ஆளாகணும்னு துரத்த துரத்த அந்த வெற்றி இன்னும் தூரமா போற மாதிரி தெரியும். ஏன்னா பதட்டமும் துரத்தலும் தேவையில்லாத உணர்வை தரும். ஆனா பற்றின்மை ஈர்க்கும். நீங்க ரிசல்ட் மேல ஒரு பிடிப்பு வைக்காம இருக்கும்போது உங்க செயல்பாடே மாறி போயிடும். நீங்க அமைதியா இருப்பீங்க, கவனமா இருப்பீங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவரா உணர்வீங்க. அப்பதான் எல்லா விஷயங்களும் அதுவா சரியா நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வாழ்க்கையோட வேடிக்கை. இதுக்கு அர்த்தம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படக்கூடாதுன்னு இல்ல. ரிசல்ட் எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு சுதந்திரமான மனநிலையோட இருக்கணும். யோசிச்சு பாருங்க, பதட்டம் இல்லாம, ஓவரா யோசிக்காம, தோல்வி பயம் இல்லாம இருந்தா எவ்ளோ நல்லா இருக்கும். அந்த வேலை கிடைச்சா சூப்பர், கிடைக்கலையா பரவாயில்ல, அதை விட ஒரு நல்ல வேலை கண்டிப்பா கிடைக்கும். இந்த உறவு சரியா வந்தா சந்தோஷம், இல்லையா ஒருவேளை இது நமக்கானது இல்ல போல, இதை விட ஒரு நல்ல நபர் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நீங்க நல்லா இருப்பீங்க, நான் உறுதி சொல்றேன். நான் பார்த்த பெரிய சாதனையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் அவங்க வேலை மேல அக்கறையா இருப்பாங்க. ஆனா ரிசல்ட் மேல பற்று வைக்க மாட்டாங்க. அவங்க வேலையை செய்வாங்க, முடிஞ்சதை கொடுப்பாங்க, அப்புறம் அதை அப்படியே விட்டுடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம முழு உழைப்பையும் போட்டா நம்ம அப்பவே ஜெயிச்சிட்டோன்னு. நீங்களும் அப்படிதான். இது என்ன அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. அது நாம் போதுமானவன் போதுமானவள்னு ஏத்துக்கிறது. நான் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அதாவது எது செஞ்சாலும் அதுல ஒரு சின்ன குறை கூட இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா போக போக தான் புரிஞ்சுது, இது தப்பு இல்லாம செய்யணுங்கிற ஆசை இல்ல. இது நான் எவ்ளோ நல்லா செஞ்சாலும் பத்தாது, நான் இன்னும் சரியில்லை அப்படின்னு நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு உணர்வு. இதை ஜெயிக்க நான் யாரு, என் மதிப்பு என்னன்னு நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். என் மேல நானே நம்பிக்கை வச்சேன். வாழ்க்கையில ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு ரிசல்ட் அடையறதுக்கு முயற்சி பண்றதை விட ஒரு மனிதனா நீங்க யாருன்னு உணர்ந்து உங்க வளர்ச்சியை நீங்க ரசிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க நினைச்சதை விட அதிகமா சாதிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிறது போதும், நீங்க இந்த உலகத்துக்கு போதுமானவங்கன்னு நம்புங்க. அடுத்த அடி எப்படி முடியும்னு தெரியாம, ஆனா நடக்கிறது மேல நம்பிக்கை வச்சு முன்னாடி போறதுதான் வெற்றியோட ரகசியம். கடைசியா ஒண்ணு, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க, நம்மள நிராகரிச்சிருவாங்களோன்ற பயம் எல்லாமே நீங்க உங்களுக்குள்ள சொல்லிக்கிற கதைகள் தான். உண்மையிலே உங்களுக்கு முக்கியமானவங்க உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. யார் உங்களை தப்பா நினைக்கிறாங்களோ அவங்க உங்க வாழ்க்கைக்கு முக்கியமானவங்களே இல்ல. அப்புறம் எதுக்கு மத்தவங்களுக்காக ஒரு வாழ்க்கைய வாழணும்? உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய உங்க லட்சியத்தோட உங்க சந்தோஷத்தோட வாழுங்க. நீங்க தேவையில்லாத விஷயங்களை பத்தி கவலைப்படுறதை நிறுத்தும் போது நீங்க சக்தி வாய்ந்தவரா மாறுறீங்க. யாராலையும் தடுக்க முடியாதவரா மாறுறீங்க. உங்க முழு உழைப்பையும் முழு முயற்சியும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அப்பவே ஜெயிச்சிட்டீங்க. இங்க இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.